வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்டு பயிர்கள் நீரில் மூழ்கிய பகுதிகளை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டத்தில் விவசாய பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பல்லாயிரம் ஏக்கர் நடவு செய்யப்பட்ட வயல்கள் வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் வடிகால் இன்றி மழைநீர் வயல்களில் நிரம்பி பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் அரசு அதிகாரிகள் தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை அருகே உள்ள உக்கடை கிராமத்தில் நேரில் சென்று மூழ்கிய பயிர்களை பார்வையிட்டனர். பின்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார்.
துறையினுடைய அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகமும் கண்காணித்து அதை கணக்கெடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூரில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கப்பட்டது. இது மழை விட்ட பிறகு தண்ணீர் வடிகின்ற நிலையை பொறுத்து அது பயிருடைய பாதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதங்கள் அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தார்கள் இருந்தால் அதற்கு உரிய நஷ்டஈடுகள் வழங்கு வழங்குவதற்கு க அடிப்படை கணக்கெடுக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய தினம் இந்த உக்கடை கிராமத்தில் இங்கே வந்து பார்க்கும்பொழுது இந்த தண்ணீர் மழை மழை பெய்த தண்ணீர் வடிய வடியாத காரணத்தால் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. மற்ற பகுதி இருக்கின்ற இந்த தமிழகத்தில் கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கியிருக்கின்றது. இது தஞ்சை மாவட்டத்தில், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூவாயிரத்தி முந்நூறு ஹெக்டேர் அளவும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு ஹெக்டேர் அளவிற்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஹெக்டேர் அளவும், தஞ்சாவூரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, திருவாரூர் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஹெக்டேர் அளவிற்கு, திருவண்ணாமலை முப்பத்தஞ்சு ஹெக்டேர் அளவிற்கும், அதுவே கடலூரில் ஐநூறு ஹெக்டேர் அளவிற்கு முதல்வர்கள் எடுத்த நடவடிக்கை வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் முன்பாக இது இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சியர்களிடம் அழைத்து பேசி அதற்கு பிறகு இது போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்கள் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
ராஜு கூட இதையும் முடிச்சு ராஜு.
அதே போல் அதிகமான மழை பெய்தால் அவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்குவதற்கு மக்களை தங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் நேரடியாக அந்தந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். அதே போல் மாவட்ட த தலைமைச் செயலகத்திலிருந்து தலைமை அதிகாரி வந்து கிட்டத்தட்ட பொறுப்பு அதிகாரிகளை மழை இந்த கண்காணிப்பு மழை வெள்ளத்தை கண்காணிப்பதற்கு அதிகாரிகள் ஐஏஎஸ்களை அனுப்பி அனுப்பி வச்சு அவர்கள் மானிட்டரிங் ஆஃபீஸராக நியமிக்கப்பட்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டத்தில் அரவிந்த் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். மழை பெய்திருக்கும் போதே மாவட்ட ஆட்சியரும் சரி, அது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தஞ்சை மாவட்டத்தில் இதை ஆய்வு வேளாண் துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் இங்கே வந்திருக்கின்றோம். ஆக சட்டமன்ற உறுப்பினருக்கும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, அனைத்து மக்களுடைய பிரதிகள் இந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அடுத்து ஒரத்தநாடு பகுதியில் வல்லம்பாரி, அதே போல் அம்மாப்பேட்டை பகுதியில் வடிகால் வாய்க்கால் தூர்வாரல, அதனால தான் அந்த பகுதியில் அதிகமாக பாதிச்சிருக்குன்னு சொல்லி நேற்று விவசாயிகள் குற்றச்சாட்டாக சொன்னாங்க.
இது வந்து அந்தந்த ப பருவ அந்த கோடை காலத்தில் இது வந்து என்ன சொல்றேன்னா, காவேரி டெல்டா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்து தூர்வாருகிற பணியை செய்திருக்கிறார்கள். இது இந்த ஆண்டு போன ஆண்டு செய்வது இந்த ஆண்டு செய்ய மாட்டாங்க. இது குறிப்பாக இதை வந்து தொடர்ச்சியாக இந்த அரசு பொறுப்பேற்ற முதல்வர் ஏற்ற பிறகு இது இதை வந்து தூர்வாருகின்ற பணியை இன்னும் சொல்லப்போனால் நிதியை வந்து முன்கூட்டியே இது பட்ஜெட்டு போட்டு நிதியை ஒதுக்கீடு செய்து அதற்கு பிறகு தூர்வாருகின்ற பணி செய்யும்போது மழை வந்துடும், வெள்ளம் வந்துடும். அது கடந்த காலத்தில், இப்போ அதெல்லாம் கிடையாது. ஆக அது பட்ஜெட்டுக்கு முன்பாக நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கு உரிய டெண்டர் விடப்பட்டு அதுக்குரிய ஆக அந்த கோடை காலத்திலேயே அந்த வாய்க்கால்களை தூர்வாருகிற பணியை பொது நீர் நீர்வளத்துறை மூலமாக அந்த துறை சார்பாக உள்ள வாய்க்கால்களை தூர்வாருவதற்கு அதிக நிதியை கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி அந்த அளவுக்கு இந்த ஆண்டு நீர் நீர்வளத்துறை சார்பாக
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
தூர்வாருவதற்கு பணி உத்தரவிட்டு நடந்திருக்கிறது.